அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு சிறுகதை படித்ததில் பிடித்தது. வாங்க பார்க்கலாம். காட்டில் ஒரு சிங்கம் ஒரு ஆட்டை அழைத்தது. என் வாய் நாறுகிறதா என்று பார்த்து சொல் என்று கேட்டது. ஆடு முகர்ந்து பார்த்துவிட்டு ஆமாம் நாறுகிறது என்று சொல்லிற்று. உடனே சிங்கம், முட்டாளே, உனக்கு எவ்வளவு திமிர் என்று கூறி அதன் மீது பாய்ந்து குதறியது. அடுத்து சிங்கம் ஒரு ஓநாயை அழைத்து அதனுடைய கருத்தை கேட்டது. ஓநாய் முகர்ந்து பார்த்துவிட்டு கொஞ்சம் கூட நாறவில்லை என்றது. சிங்கம், மூடனே, பொய்யா சொல்கிறாய் என்று கூறி அடித்து கொன்றது. பின்னர் ஒரு நரியை அழைத்து அதே கேள்வியை கேட்டது. நரி சொன்னது, நாலு நாளா கடுமையான ஜலதோஷம், அதனால் எனக்கு ஒரு வாசனையும் தெரியவில்லை. சிங்கம் நரியை விட்டுவிட்டது. புத்திசாலிகள் ஆபத்து காலத்தில் வாயை திறக்க மாட்டார்கள். இதுவே இக்கதையின் நீதியாகும். Subscribe our channel jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.